அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து என் பேர் வந்து மாரியப்பன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து வந்திருக்கிறோம். இங்கே வந்து பாண்டிச்சேரியில் வந்து விஸ்வ யுவ கேந்திரா மற்றும் கிராமியம் இணைந்து நடத்தும் agro entrepreneurship development programme, two days programme. இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஐநூறு என்ஜிஓஸ் வந்து இங்கே கலந்துப்பாங்க. அந்த என்ஜிஓஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து தேனீக்கள் எப்படி வந்து தேனீக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு வச்சா பறந்து போயிடும், மறுபடியும் வந்து ஒன்றா சேர்ந்துக்கும். அந்த மாதிரி வந்து இந்த ஐநூறு என்ஜிஓஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒற்றுமையாக ஒரு யூனியனாக செயல்படுறாங்க. அதன் அடிப்படையில் ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து சென்னையில் ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு நாள் ப்ரோக்ராமாக டெல்லியில் நடந்தது. அடுத்து வந்து இப்போ வந்து பாண்டிச்சேரியில் இப்போ நடந்துட்டு இருக்குது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் வேளாண் உற்பத்தி எப்படி செய்ய போகிறோம் அப்படி அப்படின்றதுக்கான நிறைய கண்காட்சி பொருள் ஸ்டாலெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அதுதான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இனி வரும் காலங்களில் அடிக்கடி எல்லாமே சொல்லுவாங்க, விவசாயம் தான் நம் நாட்டின் மிகப்பெரிய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஊர்ஜினப்படுத்தும் வகையில் இங்கு ஒரு அருமையான நிகழ்வு இரண்டு நாள் நடக்க போகிறது. குறிப்பாக திருத்துறைப்பூண்டி கூட்டுப்பண்ணை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் திருத்துறைப்பூண்டி, அந்த எஃப்இஓ அந்த நிறுவனத்திலிருந்து வந்து சார் வந்து வந்திருக்காரு. பேர் வந்து சுந்தர் சார். வணக்கம் சார். வாங்க சார். அந்த ரெண்டு நாள் ப்ரோக்ராமில் வந்து பாண்டிச்சேரி வந்திருக்கீங்க. உங்கள் அனுபவம் இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
சார், நாங்கள் வந்து திருத்துறைப்பூண்டியில் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நூறு விவசாயிகளை வச்சு ஃபார்மர் இன்ட்ரெஸ்ட் குரூப்னு ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதில் எழுநூறு விவசாயிகளை வச்சு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனாக கொண்டு வந்திருக்கோம். அந்த எழுநூறு பேரை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா ஒரு ஐந்து விதமான தொழில் பண்ணிட்டு இருக்கோம். வேல்யூ அடிஷன் யூனிட் வச்சிருக்கோம். அதே மாதிரி இன்புட் சென்டர் வச்சு விவசாயிகளுக்கான வேளாண் இடுபொருள்களை சரியான நியாயமான விலையில கொடுத்துட்டு இருக்கோம். தரமான பொருளாக கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வேளாண் எந்திரங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டில் ஃபீட் யூனிட், கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல வந்து ஒரு இயற்கை அங்காடி வந்து உழவர் சந்தையிலே வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து பலவிதமா ஒரு ஐந்து தொழில்கள் போயிட்டு இருக்கு. ஒரு ரைஸ் மில்லும் வந்து எங்களுடைய இயக்குனர் ஒருத்தர் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்றோம்னாக்க விவசாயிகளுக்கு எங்களுடைய எழுநூறு விவசாயிகளுக்கு கீழே இருக்கவங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் வந்து மானிய விலையில தள்ளுபடி விலையில நாங்கள் கொடுத்துருக்கோம். நன்றி சார்.
நேர்களே, இப்படி ஒரு இனிமையான அருமையான இந்த இரண்டு நாள் பயிற்சிக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி இந்த இரண்டு யூனியன் மா பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது எப்பொழுதுமே அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் ஒற்றுமையை குறிக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், தேனீக்களை போல எவ்வளவு தேனீக்கு வந்து நெருப்பு வைப்பாங்க, பிரிஞ்சு போயிடும். மறுபடியும் பார்த்தா அது இன்னொரு காப்பு ஒன்றாயிடும். அதே மாதிரி தான் என்ஜிஓஸும் இங்கே ஒன்றா சேருவோம், அடுத்து இன்னொரு ஊரில் ஒன்றா சேருவோம். அப்படி ஒரு நல்ல நிகழ்வு. இந்த இனிமையான இந்த நன்னாளில் மீண்டும் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தொடர்ந்து பாடுபடுவது முக்கியம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த விவைகோ மற்றும் கிராம கிராமியம் போன்ற நிறுவனங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நான் Mariappan, Human Development Trust President, Krishnagiri. நன்றி, வணக்கம்.